உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்க நேர்களே, இன்றைய சமகால அரசியலில் மிக முக்கியமான ஒரு நாளில் அமைந்திருக்கின்றோம். காரணம், அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின் பல நாடுகளுக்கு வரி விதித்திருக்கின்றார். அந்த டாரிஃப் என்று சொல்லப்படுகிற வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அது இன்று முதல் சனிக்கிழமை முதல் அமலுக்கு ஆகும் வகையில் அதை அவர் அறிவித்தலை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் பல நாடுகள் இதில் பாதிக்கப்பட போகின்றன. இருந்தாலும் இதன் பல பின்புலத்தில் இருக்கும் தாக்கங்களை வெளியே கொண்டு வரும் நோக்கமாக இன்று இத்துறையில் மிகவும் அனுபவம் வாய்ந்த இதயச்சந்திரன் ஐயா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் ராம். வணக்கம் நேர்களே, வணக்கம்.
நல்லது, நீங்கள் நேரடியாக நிகழ்ச்சிக்கு வருவோம். நீங்கள் சொல்லுங்கள், இதன் பின்புலத்தில் பாரிய நிகழ்வுகள் நடக்க இருப்பதாக அறிகிறோம். அதை நீங்கள் கொஞ்சம் விரிவாக எங்களுக்கு நேயர்களுக்கும் அறியத்தார்கள்.
கடந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த உலக நாடுகள் மத்தியில் அது நட்பு நாடாக இருந்தாலும் அல்லது நட்பில்லாத நாடாக இருந்தாலும் அல்லது இடைப்பட்ட நாடாக இருந்தாலும் இவர்கள் எல்லோர் மீதும் இந்த டாரிஃப் என்கின்ற விஷயம், அதாவது அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் எந்த நாட்டு பொருட்களின் மீதும் ஒரு இறக்குமதி வரியை அதிக அளவில் விதிக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டில் நான் ஈடுபடப் போகின்றேன் என்கின்ற ஒரு செய்தியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், புதிதாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் பதவியேற்க முன்பாகவும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போது அவர் 47வது அதிபர், அமெரிக்காவின் அதிபர். முன்பும் ஒரு தடவை அதிபராக இருந்தவர். அந்த நேரத்திலும் இந்த பிரச்சனையை உருவாக்கினவர். அவர் அந்த ட்ரேட் போர் என்ற விஷயம், ஒரு வர்த்தக போர், நாணய போர், இப்படி பல போர்களை அவர் உருவாக்கியிருந்தார். அவர் வந்து இந்த ஆயுதமேந்திய யுத்தத்தை விட இப்படியான போர்கள் மீதுதான் அதிக பெருவிருப்பு கொண்ட ஒரு மனிதராக அவர் இருக்கின்றார். அப்ப இவருடைய இந்த பிரச்சனை வந்து இப்ப ஏற்கனவே சர்வதேச அளவில் இந்த பொருளாதார முடக்கம், பொருளாதார பின்னடைவு, அணி மாற்றங்கள், புதிய அணி சேர்க்கைகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அது எங்களுக்கு தெரியும். அவர் அண்மை காலமாக சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், பிரிக்ஸ் நாடுகள் அது வளர்ந்து கொண்டு போகின்றன. 4 நாடுகள், பிறகு 5 நாடுகள் ஆகியது, பிறகு 9 நாடுகள் ஆகியது, தற்போது 19 நாடுகளாக இருக்கின்றது. இது விரைவில் 23, 30 கூட தாண்டலாம், அந்த அளவுக்கு இருக்கு. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இராணுவ கூட்டு அல்ல, ஒரு பொருளாதார கூட்டு. இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து தனது டொலர் ஆதிக்கத்துக்கு எதிராக செயல்பட்டால், புதிய நாணயத்தை உருவாக்கினால், நான் அந்த பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% இறக்குமதி வரியை விதிப்பேன் என்கின்ற விடயம். அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு சொன்னால், நாங்கள் இறக்குமதி செய்யப்படும் எரிசக்தி, உற்பத்தி பொருட்கள், சேவைத்துறை, இப்படியான விடயங்கள்லாம் கூட நாங்கள் தங்கியிருக்கிறோம். இதே விஷயத்தை நாங்கள் இங்கே செய்தால் என்ன? அங்க அமெரிக்காவில் நாங்கள் செய்து பழையபடி அமெரிக்காவை ஒரு ஒரு இறமையுள்ள, ஒரு முழுமையான இறமையுள்ள, அதிக பலம் உள்ள ஒரு நாடாக நாங்கள் இதை மாற்ற வேணும். இதை மாற்ற வேணும் என்று சொன்னால் இறக்குமதி செய்யும் பொருட்களை வந்து ஏதோ ஒரு வகையில் தடுத்து நிறுத்த வேண்டும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு அவர் பயன்படுத்தும் ஆயுதம் தான் டாரிஃப் என்று சொல்லப்படுகின்ற இறக்குமதி மேலதிகமான வரி விதிப்பு.
இந்த இடத்தில் நான் ஒரு கேள்வியை நான் உங்களிடம் அடிஷனலாக கேட்க விரும்புகிறேன். இப்படியான விஷயங்களை அமெரிக்காவில் தாங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டுமானால், ஆரம்ப காலத்தில் அமெரிக்காவில் அந்த தொழில்களை செய்யும் பொழுது கோஸ்ட் அதிகமாக இருக்கிறது என்றுதான் அவர்கள் பசிபிக் ஏசியா பக்கம் கொண்டு சென்றார்கள் தொழில்துறைகளை. சேவைகளை கனடாவிடமிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் வாங்குகிறார்கள். அதே சமயம் மூலப்பொருட்களையும் எங்களிடமிருந்து வாங்குகிறார்கள், அந்நிய நாடுகளிடமிருந்து பொருட்களை வாங்குகிறார்கள். இதை உடனடியாக நிறுத்தினால் சாத்தியமா? உடனடியாக அமெரிக்காவில் அதை உற்பத்திகளை தொடங்குவது சாத்தியமா?
அது ஒரு இவர் கிட்டத்தட்ட ஒரு சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு மிக சிக்கலான ஒரு விஷயத்தான் இவர் கை வைத்திருக்கின்றார். முதலாவது வந்து எல்லா மூலப்பொருட்களும் வந்து கூடுதலான மூலப்பொருட்கள் வெளியில் இருந்தால் வருகின்றது. எண்ணெய், எரிவாயு அவரிடம் இருக்கலாம், ஆனால் அதை அகழ்ந்தெடுக்கும் செலவு அதிகம் என்கின்ற விடயமும் தற்போது சுட்டு காட்டப்படுகின்றது. தங்களுடைய ரிசர்வ் இருக்கின்றது, அதாவது நிலத்தடியில் நிலத்துக்கு கீழே எண்ணெய் வளமும் எரிவாயு வளமும் வந்து சவுதி அரேபியாவை விட தங்களிடம்தான் கூட இருக்கின்றது என்ற விடயத்தை சொல்லுகின்றார். அதை நான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அனுப்ப போகின்றேன் சொல்லுகின்றார். ஆனால் அதை அகழ்ந்தெடுக்கும் செலவு அதிகம் என்கின்ற விடயம் அவருக்கு தெரிகின்றது. ஆகவேதான் இந்த கனடா மீதான 25% வரி விதிப்பில் எரிவாயு எண்ணெய் என்கின்ற விடயத்தில் வந்து 10% தான் இவர் வரியை விதிப்பார். அதாவது 25 அல்ல 10ஆக இவர் அதற்கு அந்த எனர்ஜி என்ன விடயத்தை செய்கின்றால் சொன்னால், இதே பொருளை வந்து அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் போது அது கூடுதலான செலவுக்கு உட்படுத்தப்படும். ஆகவே இந்த சிக்கல் வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த அமெரிக்க மக்கள் மீதான ஒரு ஒரு விலை சுமையை வந்து விலை உயர்வு வந்து ஒரு சுமையை ஏற்படுத்தும், நிச்சயமாக ஏற்படுத்தும். இதைத்தான் பல பேர் பேசிக்கொள்கின்றார்கள் என்று சொன்னால், நீங்கள் அந்த டாரிஃபை, இந்த இறக்குமதி வரியை உயர்த்தினால் அதில் நேரடியாக பாதிக்கப்பட போவது அமெரிக்க மக்கள். அதே நேரத்தில் வந்து உங்களோட இந்த வர்த்தக பற்றாக்குறையை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். அப்ப இவற்றை பிரச்சனை வந்து என்னன்னு சொன்னால், பெரிய அளவில் இருக்கும் வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதுதான் இவருடைய நோக்கம், முக்கியமான நோக்கம். அதை குறைப்பதற்கு அவர் செய்யும் விஷயம்தான் இந்த டாரிஃப் என்ற வரி விதிப்பு. அது அந்த தனது எதிரி நாடுகள் மட்டுமல்ல, நம்பகத்தன்மை இல்லாத நாடுகள் மட்டுமல்ல, தன்னுடைய நட்பு நாடுகளுக்கும் இதை விரிவுபடுத்துவதுதான் ஒரு சிக்கலை, ஒரு ராஜதந்திர சிக்கலை வந்து ஏற்படுத்தி இருக்கின்றது.
நல்லது. ஆனால் அதற்கு அமைவாகத்தான் அண்மையில் பல நாடுகள் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் இவர் ஆட்சிக்கு வந்து இவர் குறிப்பிட்ட சில வார்த்தைகள், அதாவது அறிவித்தல்களை தொடர்ந்து அவருடைய பங்குச்சந்தை பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் சிலிக்கான் வேலியில் அவர் அறிவித்ததின்படி தங்களுக்குத்தான் AI தொழில்நுட்பம் அதிக அளவு தாங்கள் மூலதனம் போட்டிருக்கின்றோம், $100 பில்லியன் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதை வெளியே கொண்டு வந்தோம் என்று. ஆனால் சைனாவில் இருந்து டீப் சீக் என்ற ஒரு நிறுவனம் வெறும் குறுகிய காலத்தில் 2 வருட காலத்தில் அவர்கள் ஒரு AI தொழில்நுட்பத்தை வெளியிட்டிருந்தார்கள். 6 மில்லியன் வெறும் 6 மில்லியன் US dollar மூலதனத்தோடு நாங்கள் பாரிய அளவு தொழில்நுட்பத்தை நீங்கள் அதே டெக்னாலஜியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்றும், AI தொழில்நுட்பத்தை அவர்கள் அறிவிக்கும் பொழுது, ChatGPT அறிவிக்கும் பொழுது மாதாந்த கட்டணத்தை அறிவித்தார்கள். ஆனால் இவர்கள் ஓப்பன் சோர்ஸாக வெளியே விட்டு விட்டார்கள். இதனால் கூட பங்குச்சந்தை பாரிய அளவு விழுந்தது அல்லவா? இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆமாம், வந்து பங்குச்சந்தை 27ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு ஒரு வீழ்ச்சியை கண்டது. அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருந்தேன்னு சொன்னால் 2008ஆம் ஆண்டும் அதே போன்று இரட்டை கோபுர தாக்குதல் அந்த நாளிலும் கூட ஒரு மோசமான ஒரு ஒரு வீழ்ச்சியை நாங்கள் பார்த்தோம், நாங்கள் நேரடியாக பார்த்தோம் நாங்கள். அப்ப இதுல நீங்கள் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிச்சால், இந்த என்விடியா என்கின்ற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட 3 ட்ரில்லியனுக்கு மேல அதனுடைய மார்க்கெட் கேப் இருக்கின்றது, கெப்பாசிட்டி வந்து 3 ட்ரில்லியனுக்கு மேல. இப்படி சில டெக் கம்பெனிகள் இருக்குது, 6-7 கம்பெனி. இவர் பதவி பிரமாணம் செய்யும் போது இவருக்கு பக்கத்தில் சுந்தர் பிச்சை இருந்தார், மைக்ரோசாஃப்ட் தலைவர், அவரும் ஒரு இந்திய வம்சாவளி, மார்க் சுக்கர்பர்க் சொல்லி மெட்டா எங்களுடைய ஃபேஸ்புக் தலைவர் இருந்தார். இப்படி பல பேர் இருந்த என்விடியா கம்பெனி எல்லாம் இருந்தது. அப்ப அந்த நேரத்துல இவர் சொன்ன விஷயம் என்று சொன்னால், நான் வந்து இந்த தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு ஒரு முதன்மையான நாடாக நாங்கள் நிற்க வேண்டும், எங்களுக்கு போட்டியா சீனா வந்து விட்டது, வேற வேற நாடுகள் வந்து விட்டது, ஆகவே நாங்கள் இப்ப இந்தியா கூட AI தொழில்நுட்பத்தில் வந்து இந்த பல லாங்குவேஜ்கள் இருக்கிறபடியா, பல மொழிகள் இருக்கிறபடியால் இந்த மொழியின் அடிப்படையில் நாங்கள் இந்த AI மாடலை உருவாக்கணும் என்கின்ற ஒரு பேச்சில் வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்ப இவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நேரத்துல நான் 500 பில்லியனை இந்த AI தொழில்நுட்பத்தையும் தொழில்துறையையும் இதை வளர்ப்பதற்கு உயர்த்துவதற்கு நாங்கள் அரசு வந்து உதவி செய்ய போகின்றது என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இந்த நீங்க சொன்ன இந்த டீப் சீக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிறு அளவில் கிட்டத்தட்ட 5.6 மில்லியன் மிக குறைவான தொகையான இதில் 200 பேர். இப்ப நீங்க சொன்ன ஓப்பன் AI, chat GPT எல்லாம் கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட ஆட்கள், 2000க்கு மேற்பட்ட ஆட்கள் அதில் தொழில் புரிகின்றார்கள். 100 மில்லியனுக்கு மேற்பட்ட பணம் வந்து ஆரம்பத்தில் அது உள்செலுத்தப்பட்டது. இன்னும் அந்த சாட் ஜிபிடியை விரிவுபடுத்துவதற்கு கூடுதலான நிதி மூலதனம் தேவைப்படும் ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு என்விடியாவினுடைய ஒரு குறைஞ்ச தரமுள்ள H800 GPU என்று சொல்வார்கள், கிராஃபிக் ப்ரோசஸிங் யூனிட் GPU, அவர்கள் என்விடியா பயன்படுத்துவது, இந்த ChatGPT பயன்படுத்துவது எல்லாம் வந்து என்விடியானுடைய உயர்ந்த தரம் உள்ள சிப் செமிகண்டக்டர், அதாவது H100 GPU தான் அவர்கள் பயன்படுத்துறது. இந்த சிப்புகளை வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது என்கின்ற ஒரு பிடிவாதம் வந்து ஜோ பைடனிடம் இருந்தது, இவருக்கும் இருக்கின்றது. இவரும் அதை தான் சொல்லுகின்றார். நாங்கள் இந்த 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 டாரிஃப் போர்ல வந்து என்னத்தை நாங்கள் டார்கெட் பண்ண போறோம்னு சொன்னால், அவர் சொல்ற விஷயங்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய போறோம்னு சொன்னால், steel, oil and gas, pharmaceutical என்றால் மருந்து வகைகள், அடுத்த சிப்ஸ். அப்ப நீங்கள் இந்த விடயங்கள் மீது தான் நாங்கள் எங்களுடைய வரி விதிப்பை வந்து கூடுதலாக செய்ய போகின்றோம்னு சொன்னார்.
அந்த வரி விதிப்பு அப்பால இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இந்த விஷயங்களை, இந்த டெக்னாலஜி சம்பந்தமான தொழில்நுட்ப வளர்ச்சி சம்பந்தமான பொருட்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது. அதை ஏற்றுமதி செய்யும் சில வேற கம்பெனிகளின் மீதும் நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம். இப்போது கூட இந்த நீங்க சொன்ன அந்த டீப்சீக் விஷயத்துல வந்து சிங்கப்பூர்ல இருந்தான் இது இந்த சிப்ஸ்கள் வந்து சென்றதாக ஒரு கதை இருக்கின்றது. அதற்கான தேடல் கூட அவர்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே இந்த இவர் 500 பில்லியன் உள்செலுத்தி இதை வளர்க்க வேண்டும் என்று விரும்பினால், ஆனால் ஒரு சிறியதொரு டீப்சீக் வந்து அந்த என்விடியாவுக்கு, அந்த சிப்பை உற்பத்தி செய்யும் அந்த நிறுவனத்துக்கு ஒரே நாளில் 650 பில்லியனை நட்டத்தில் பில்லியன் அளவு நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு பலத்த அடியாக இருக்கின்றது. ஆக அதுக்கு பிறகு பார்த்தால் தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு வந்து அதனுடைய அது சம்பந்தமான இப்ப டெஸ்லா போன்ற இது வேற வேற இந்த AI தொழில்நுட்பத்தோடு தங்களுடைய கம்பெனியினுடைய பலத்தை உயர்த்தி கொண்டிருந்த பல நிறுவனங்கள் வந்து அதனுடைய பங்கு சந்தையில் பலத்த வீழ்ச்சியை நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது. கிட்டத்தட்ட மொத்தமாக 1.25 ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர் வந்து வீழ்ச்சி அடைந்ததாக, பங்கு சந்தையில் வீழ்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. இது நீடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. என்னன்னு சொன்னால், இந்த டீப்சீக் போன்று இந்த ஜக்மான்னு சொல்லப்படுகின்ற அலிபாபாவினுடைய அந்த தலைவர் சொல்றார், இதை விட ஒரு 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 தரமான ஒரு இது என்னிடம் இருக்கின்றது. ஆகவே இதை போன்று இதை விட குறைந்த செலவில், மற்ற இது நீங்க சொன்ன மாதிரி ஓப்பன் சோர்ஸ், எவரும் இதை பயன்படுத்தலாம். இந்த சோர்ஸ் கோடை வந்து எவரும் பயன்படுத்தலாம், தங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோடை வந்து மாற்றிக்கொள்ளலாம், புது புது கண்டுபிடிப்புகளை உருவாக்கலாம். அதாவது இத்தனை பில்லியன் செலவழிச்சு உருவாக்கின விஷயத்தை நோக்கி மக்கள் செல்ல மாட்டார்கள். இது ஃப்ரீயா கிடைக்குது, இலகுவா கிடைக்குது, இலவசமா கிடைக்குது. அப்ப அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த சோர்ஸ் கோடை வந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நிலை வரும். அதைத்தான் நீங்கள் அப்போது ஒரு கேள்வியாக முன்வைத்திருந்தீர்கள்.
அதே போல இவர்களின் இந்த ஓப்பன் சோர்ஸ் இதை பயன்படுத்தி பல பின்தங்கிய நாடுகளில் வசிக்கும் பல ஆராய்ச்சியாளர்கள் அவர்கள் தங்களது திறமைகளையும் அதில் போடும் பொழுது அந்தந்த நாடுகளுக்கு ஏற்ப ஒரு ஒரு அவிதவிதமான வளர்ச்சியும் தென்படும் இல்லையா? அப்ப அதை இவர் இப்பொழுது இவ்வாறு செய்யும் பொழுது வரிகளை விதித்து தடை ஏற்படுத்தலாம் என்று நினைக்கும் பொழுது மறுபக்கத்தில் இலைமறைகாயாக அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கின்றன அல்லவா?
ஆமாம், இதுக்குள்ள ஒரு ஒரு விஷயம், இப்போ ஒரு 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 விஷயம் வந்துட்டு ஒரு தொழில்நுட்ப போர் ஒன்று, ஒரு டெக் போர் ஒன்று ஆரம்பிச்சுட்டு இதை இவர்கள் எப்படி தடுப்பார்கள்னு சொன்னால், இப்ப நாங்கள் கூகுள்ல போய் கூகுள் ஆப்ஸுக்குள்ள போய் நாங்கள் இதை டவுன்லோட் பண்ணுவோம்.
இந்த செயலியை, இந்த டீப்சீக் அந்த செயலியை அப்படிதான் நான் செய்தலாம். டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம், கேள்விகள் கேட்கலாம், பல விஷயங்களை செய்யலாம். இப்ப அமெரிக்காவும் இத்தாலியும் என்ன செய்யிருக்குன்னா, இத்தாலி இந்த ஜியோஜியோ மெலோனி இவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால், இந்த கூகுள் மற்றது இந்த டேட்டா ப்ரொடெக்ஷன் பிரச்சனைன்னு சொல்லி இந்த ஆப்ஸ்கள், இந்த செயலியை வந்து அவர்கள் நீக்கி விட்டார்கள். இதுதான் இந்த பிரச்சனை. ஆனால் பல பேர் வந்து அதை தரவிறக்கம் செய்து விட்டிருக்காங்க. அந்த ஆப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க நிறைய பேர். ஆனால் இனி புதிதாக யாரும் செய்ய முடியாதபடி ஒரு தடுப்பை இப்ப டாரிஃப் மூலமாக ஒரு தடுப்பை ட்ரம்ப் ஏற்படுத்தது போன்று இப்போது இந்த செயலியை, இந்த டீப்சீக் என்ற செயலியை இதனுடைய அட்வான்ஸ்மெண்ட்டை வந்து தடுப்பதற்காக இந்த கூகுள் ஆப்பிள் ஸ்டோர்ல கூகுள் எல்லாம் போய் நீங்கள் இதை தரவிறக்கம் செய்ய முடியாது. அதை இவர்கள் நிப்பாட்டி விட்டார்கள். அயர்லாந்து கூட இனி அடுத்த கட்டமாக செய்ய போகின்றது. ஆனால் இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்கள் ஒன்றை தடை செய்தால் இதை விட அருமையான தரமான இன்னொரு செயலி வரும், வந்து கொண்டே இருக்க போகுது. அப்ப இவருடைய வேலை அதை தடுக்கும் வேலையாகத்தான் இருக்க போகுது.
அவர்கள் மறைமுகமாக இதே செயலியை கூட வேறொரு பெயரில் வெளியே கொண்டு வருவார்கள். தொடர்ந்து அடிக்கடி வேற ஒரு விதமான, நீங்கள் சொன்னது போல அவர்கள் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்க போறார்கள். இவர்கள் அதுகளை ஆராய்ந்து ஆராய்ந்து தடுக்கும் செயலில் தான் ஈடுபட போறார்கள். ஆனால் அவர்கள் இதே போல அவர்களுக்கு உட்கட்டமாகவும் அவர்கள் ஒரு போரில் இருக்கிறார்கள். நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் டெஸ்லா கார்களில் கூகுளில் சம்பந்தப்பட்ட எந்த விடயமும் நீங்கள் செயல்படுத்த முடியாது. அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் அவர்கள் அதை தடை செய்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய விஷயத்தை வெளிக்கொண்டு வர்ற நோக்காக செயல்பட பார்க்கிறார்கள். குறிப்பாக டெஸ்லா அவர்களுடைய மொபைல் போனை கொண்டு வர பார்க்கின்றது. அவர்களுடைய டெக்னாலஜி, அவர்களுடைய மை பிளான்களை தான் அந்த கார்களில் யூஸ் பயன்படுத்த வேண்டும் என்று. ஆனால் மற்ற நாடுகள், பிற நாடுகளில் இருந்து வரும் எலக்ட்ரிக் வாகனங்களில் நீங்கள் கூகுளை பயன்படுத்தலாம். எல்லா விதமான சலுகைகளையும் ஓப்பன் சோர்ஸில் விட்டிருக்கின்றனர். இந்த அபரிவிதமான வளர்ச்சி, டீப் சீக்கின் அபரிவிதமான AI டெக்னாலஜியின் வளர்ச்சி பிற்காலத்தில் மின்சார வாகனங்களின் ஆதிக்கத்தில் பெரிய அளவு பங்கு வகிக்கப் போகின்றது என்று பலரும் கூறி வருகிறார்கள். அவ்வாறு வரும் பட்சத்தில் டெஸ்லா காருக்கும் பாரிய இழப்பு ஏற்படும். அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இப்ப டெஸ்லாவை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், சீனாவுல சீன சந்தையில் டெஸ்லாவினுடைய மதிப்பு அதிகம்.
இப்ப இவர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவான ஆளாக எலோன் மஸ்க் இருந்தாலும் சீனா குறித்த விஷயத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு தயக்கம் உண்டு எலோன் மஸ்க் இருக்குது. அப்ப கூகுள் எல்லாம் வந்து சீனாவில பயன்படுத்த இயலாது. அங்க பாய்டு எல்லாம் இருக்கு, வேற வேற அவங்க வச்சிருக்காங்க. சர்வர்லாம் அவங்கள்ட்ட ஒரிஜினலா இருக்குது. இங்க ஐரோப்பிய நாடுகள் தான் அதுகள் இல்லை. அது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மைக்ரோசாஃப்ட் துவக்கம் கூகுள் எல்லாமே வந்து அமெரிக்கா கம்பெனிகள் தான். அப்படிப்பட்ட கம்பெனிகள் இங்க எங்க இருக்குது? இந்த ஐரோப்பிய நாடுகள்ல இல்ல, கனடால எல்லாம் இல்ல. இவர்கள் பயன்படுத்துவது அதைத்தான். ஆனால் சீன தேசத்து மக்கள் வந்து இதை பயன்படுத்துறது இல்லை. அவர்கள் கண்டு ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் எல்லாம் அவங்க உருவாக்கிட்டாங்க. இந்த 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 ரெண்டு நாட்டுக்கும் இடையில மோதல், இடையில இருக்காங்களா வாய் பார்க்கிறார்கள். அப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த டெஸ்லான்ற விஷயத்துல வந்து நீங்கள் கூகுள் என்ற விஷயம் அந்த அந்த கூகுள் போட்டால் சைனாவில வந்து விற்பனை செய்ய முடியாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்றது அடுத்த நீங்க கேட்ட விஷயம் வந்து AI தொழில்நுட்பம் வந்து எல்லா துறைகளிலும் உள்ளே செல்கின்றது. அது தனி இது மட்டும் இல்லை, எல்லா கண்டுபிடிப்பு. அண்மையில நேற்று ஒரு ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு டிஸ்கஷன் பார்த்து நான் வந்து இந்த தொழில்நுட்ப துறையில அமெரிக்க பாதுகாப்பு இதுல வந்து ஒரு பணிப்பாளராக இருந்த ஒரு பெண்மணி அவ சொல்றாங்கன்னு சொன்னால் இது தேசிய பாதுகாப்புக்கு இந்த டீப்சீக்கை பற்றி கேட்கிறா. அதாவது இது என்ன செய்யும்னு சொன்னால் இந்த டேட்டா அவ வந்து களவாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்லி. ஆனா இது ஓப்பன் சோர்ஸ், இதுல வந்து என்னத்தை களவாடுறன்னு எனக்கு தெரியல. ஆனா அவ சொல்றா ஏன்னா ஒவ்வொரு காரணம் அதை மறுதளிப்பதற்கு, ஒரு விஷயத்தை மறுப்பதற்கு பல காரணங்களை புனைவாக சொல்லலாம். அதுல இன்னொரு விஷயம் சொல்றான்னு சொன்னால் இது வந்து மிசைல் டிஃபென்ஸுக்கு ஒரு இந்த மிசைல் ஏவுகணைகளை ஏவும் தளங்களுக்கு ஒரு ஆபத்தாக முடியும்னு சொல்லி. அப்ப இதே ஆபத்து வந்து சீன தரப்புக்கும் இருக்கும், மற்ற தரப்புக்கும் இருக்கும். இப்ப அவர்கள் சேட்டலைட் மூலமாக எடுக்கும் அந்த அந்த நிலப்பரப்பில் எடுக்கும் தகவல்களை ஆய்வு செய்து எந்த இடத்துல இருந்து இந்த ஏவுகணை ஏவப்படுகின்றது, எந்த இடத்துல இந்த ஏவுகணை இருக்கின்ற விஷயம் சில செகண்ட் கூட அவர்கள் அறிந்து கொள்ள முடியும் இந்த AI தொழில்நுட்பத்துக்கூடாக. ஆகவே இந்த AI தொழில்நுட்பத்துக்கூடாக வந்து எதிரியும் அதை பயன்படுத்தலாம், நீங்களும் அதை பயன்படுத்தலாம், அமெரிக்காவும் வந்து பயன்படுத்தலாம். ஆகவே இதுல வந்து பிரச்சனை என்று சொன்னால் போட்டி, யார் கூடுதலான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பது, அதை பயன்படுத்துவது என்ற போட்டி தான் இருக்கே ஒழிய, இப்ப அமெரிக்கா வந்து இந்த டீப்சீக் வந்த பிற்பாடு முற்றுமுழுதாக AI துறையை வந்து முடக்க வேண்டும், இதை நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லில்லை, அமெரிக்கா சொல்லவில்லை. இதை விட பெரிய அளவில் தாங்கள் முன்னேற வேண்டும் சொல்றால் ஆகவே இந்த போட்டி தொடர்ச்சியாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனா இவர்கள் ஒவ்வொரு காரணம் சொல்வார்கள், இதான் கவுண்டர் டெரரிசத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இது ஆபத்தாக முடியும். மற்றது தங்களுடைய நாட்டு டேட்டாஸ் தரவுகளை திருடக்கூடிய என்றால் இதே தகவல் திருட்ட வந்து அமெரிக்காவில் உள்ளது கூகுளும் செய்து ஃபேஸ்புக்கும் செய்து எல்லாம் செய்யுது. உதாரணமா ஃபேஸ்புக்ல வந்து தேசிய தலைவர்கிட்ட படத்தை போட்டால் மார்க் சுக்கர்பர்க் வந்து சொல்ற இல்லை, அவர்கள் ஏற்கனவே ஃபீட் பண்ணப்பட்டிருக்கும், அந்த நாட்டாலே அல்ல வேறு நாட்டாலே ஃபீட் பண்ணப்பட்டிருக்கும் இந்த விஷயங்களை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆகவே அமெரிக்க அரசினுடைய ஒரு ஆதிக்கம் இந்த துறையெல்லாம் கூட அங்க இருக்குது. அது சீனா வந்து சீனா அரசாங்கம் டீப்சீக்குள்ளால மட்டும் செய்யற விஷயம் அல்ல, அது சீன அரசாங்கமும் செய்யும், அமெரிக்க அரசாங்கமும் செய்யும். நாங்கள் ஒரு பக்கத்தை மட்டும் குற்றம் சாட்டக்கூடாது, இந்த பக்கத்துலயும் இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நான் இப்ப போய் தேசிய தலைவர்கிட்ட படத்தை போட்டால் உடனே தடை 3 மாதத்துக்கு. இங்க யாருமே இல்லை. அது வந்து ஏற்கனவே AI கூடாக செய்யப்பட்ட விஷயம். அது அந்த படத்தை கண்டோடனே அது வந்து அந்த ஆளை தடை செய்யப்படும். இது எங்கேருந்து வந்தது? இதை யார் சொன்னது? மார்க் சுக்கர்பர்க்குக்கோ இந்த ஃபேஸ்புக்கு யார் சொன்னது? இந்த கேள்வியை எங்கடாக்கள் யோசிக்கணும்.
இல்ல, அது நீங்கள் கூறுவது நிச்சயம் உண்மை. பல நண்பர்களுக்கு நடந்திருக்கின்றது, எங்களுக்கு நாங்கள் கண்ணூடாக பார்த்தோம். ஆனால் அதே போல நீங்கள் குறிப்பிட்டது
எனக்கு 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 3 தரம் நடந்தது, 3 தரம்.
அதே போல இலங்கை அமெரிக்கா வந்து கூறுவது வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தகவல். நீங்கள் சொன்னது போல டேட்டா திருடல், அதை வந்து நீங்கள் முற்றுமுழுதாக ஓப்பன் சோர்ஸில் நீங்கள் உங்களுடைய கணனியில் இறக்கி அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அது லோக்கலாக சேவ் பண்ணப்படுகிறது. அது நீங்கள் அவர்களுடைய சர்வரில் நீங்கள் வைத்துக்கொண்டு வேலை செய்தால் தான் டேட்டாவை திருட முடியும். நீங்கள் கூறுவது முற்றிலும் சரி. அது அந்த தகவல் முற்றிலும் புறனான ஒரு தகவலாகவே நானும் பார்க்கின்றேன். அதே போல இப்ப இந்த மீண்டும் நாங்கள் அந்த பொருளாதார தடைக்கு வந்தால், இந்த வரி விதிப்புக்கு வந்தால், இன்று முதல் அமுலுக்கு வரும் இதன் தாக்கம் இன்னும் ஒரு சில நாட்களில் எல்லாருக்கும் பரவலாக தெரிய வந்தாலும் இதனுடைய உண்மையான தாக்கத்தை எவ்வளவு காலத்திற்கு பின் மக்கள் உணரக்கூடியதாக இருக்கும், அமெரிக்க மக்கள்?
இல்ல, அமெரிக்க மக்களுக்கும் ஒரு சிக்கல் தான், கனடிய மக்களுக்கும் அல்லது மெக்சிகோ. இப்ப மெக்சிகோல கூட அமெரிக்க முதலீடுகள் அங்கே இருக்கின்றது, அங்கே மெக்சிகோல இருக்குது, உற்பத்தி செய்யப்படுகின்றது, அந்த பொருள் போகின்றது. அந்த அமெரிக்க முதலீட்டில் உற்பத்தி செய்ய ஒரு நிறுவனத்தில் ஒரு நேர்காணல் நடந்தது. அவரோட சொல்லியிருந்தார்னு சொன்னால், இது நாங்கள் இந்த ஃபேக்டரியை மூடிட்டு பழையபடி எங்களோட முதலை கொண்டு அமெரிக்காவுக்கு செல்ல வேணும் என்று சொல்லி. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த ட்ரேட் டெபிசிட்னு சொல்லப்பட்ட வர்த்தக பற்றாக்குறை வந்து கனடாவுக்கு சார்பாகவும் மெக்சிகோ சார்பாகவும் சீனா சார்பாகவும் தான் இருக்கின்றது. இப்ப இவர் வந்து கூடுதலான ஊதியம் கொடுத்து பொருட்களை உற்பத்தி செய்யலாம், அமெரிக்கா உற்பத்தி செய்யலாம். ஏன்னா அமெரிக்கா டாலரும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது.
இதில் வந்து ஏற்றுமதி செய்யும் அந்த பொருட்களை உள்ளூர் பாவனைக்கு வந்து பயன்படுத்தலாம். அதாவது டொமஸ்டிக் கன்சம்ஷனுக்கு அது ஓகே. இதை நீங்க ஏற்றுமதி செய்யும் போது இறக்குமதி செய்யும் நாடு, அமெரிக்க பொருட்களை இறக்குமதி செய்யும் நாடு கூடுதலான பணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்கா டாலர் ஸ்ட்ராங்கா இருக்குது முதலாவது. ரெண்டாவது வந்து இது இந்த பொருட்களின் விலையும் வந்து கூடவா இருக்கும் என்று சொன்னால் லேபர் காஸ்ட் வந்து கூட. இதை அவர்கள் வந்து இங்கேருந்து சாமான வேண்டுவாங்களா, சீப்பா இருக்கிற சீனாவிலிருந்து வேண்டுவாங்களா? சீனாவிலிருந்து தான் வாங்குவார்கள். ஆகவே அந்த போட்டி, இந்த தொழில் போட்டி, இந்த பிரைஸ் வார் என்ற விஷயங்கள் வந்து இன்னும் கூடிக்கொண்டுதான் போக முடிய குறையாது. அதை விட கனடாவை பொறுத்தவரையில இன்னொரு விஷயம் பார்க்கலாம்னா கிட்டத்தட்ட 9,000 கிலோமீட்டர் எல்லை உள்ள நாடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நெஃப்டான்னு சொல்லப்படுகின்ற நார்த் அட்லாண்டிக் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒன்று முதலில் செய்யப்பட்டது. இது போல இது வந்து கனடாவுக்கு சார்பாக இருக்கின்றது, எங்களுக்கு வந்து பலவீனமா இருக்கின்றது, சர்ப்ளஸ் அங்கதான் இருக்கு, உபரி அந்த பக்கம் தான் இருக்கின்றதுன்னு சொல்லி இதே டொனால்ட் ட்ரம்ப் தான் பிரச்சனை கொடுத்து வேறொரு இதை ஜூலை 2020ஆம் ஆண்டு CUSMA சொல்லி குஸ்மான்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருந்தார். அது ஃப்ரீ ட்ரேட்லாம் அதுக்குள்ள இருக்குது. இது வந்து பொருளாதார ரீதியான ஒரு உறவு ஒரு ஒப்பந்தங்கள். இதே மாதிரி நொராட் என்று சொல்லப்படுற ஒரு ஒப்பந்தம் இருக்குது கனடாவோட, நார்த் அமெரிக்கன் ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸ் சொல்லி டிஃபென்ஸ் கொமாண்ட் ஒன்று இருக்கு. இது பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு உறவு இருக்கின்றது. அடுத்தது 5 ஐஸ் சொல்வார்கள், 5 கண்கள் என்று உலகத்தில் இருக்கு. அதுல வந்து கனடாவும் ஒரு கண். இது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் இந்த 5 நாடுகளுக்கு இடையில உளவு தகவல் பரிமாற்றங்கள் செய்யும். அதே மாதிரி வந்து இராணுவ உயர் தொழில்நுட்ப உபகரணங்களையும் விற்கும். இந்த 5 நாடுக்குள்ள மட்டும்தான் நடக்கும், எல்லா நாடோட நடக்காது. இப்ப குவாட்ல இருக்கிற ஜப்பானோட எல்லாம் செய்யாது. அப்ப இந்த 5 ஐஸ் என்ற விஷயத்துல வந்து இந்த கனடா இருக்குது. அடுத்தது கனடா நேட்டோல இருக்குது. அடுத்தது ICE என்ற ஒரு ஃபேக்டரியில இருக்கு, ஐஸ் பிரேக்கர் கொலாபரேஷன் எஃபர்ட் என்று சொல்லி ஒரு இது இருக்கு. அதாவது ஆர்டிக் பகுதியில ரஷ்யாவினுடைய ஆதிக்கம், சீனாவினுடைய ஆதிக்கம் வர்றது, அங்க ஒரு இந்த பின்லாண்டோட சேர்ந்து பின்லாந்து, கனடா, அமெரிக்கா சேர்ந்து ஒரு ஒரு ஒப்பந்தம். இதெல்லாம் வந்து இந்த பொருளாதார, இந்த நான் சொன்ன இவ்வளவு விஷயங்களும் வந்து இந்த பொருளாதார ரீதியான முரண்பாடு வரும்போது இந்த 2 நாட்டுக்கு இடையில் மோதல் வந்தால், அதாவது இந்த பொருளாதார ரீதியான ட்ரேட் வார் இது வரும்போது இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் பாதிப்பு உள்ளாகக்கூடிய, இந்த முக்கியமான ஒப்பந்தங்கள் எல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
இது இவ்வாறு இருந்தால் <clears throat> பிற்காலத்தில் அமெரிக்காவுக்கு இராணுவ ரீதியான போர்க்களை மற்ற நாடுகள் தொடுத்தால் அமெரிக்காவுக்கு பாரிய ஆபத்தும் அமெரிக்காவுக்கு அண்டிய நாடுகளுக்கும் ஆபத்துக்களை விளைவிக்கும். அதைத்தான் நீங்கள் மறைமுகமாக சொல்ல வந்தீர்கள். நல்லது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான கண்களோடு கண்ணோட்டத்தில் மீண்டும் அந்த பொருளாதாரத்தையே நாங்கள் சாட வேண்டி இருக்கின்றது. காரணம், இன்றுதான் அவர் அமலுக்கு கொண்டு வருகிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் நாங்கள் அது எவ்வாறு எந்த திசையில் செல்கிறது என்று மீண்டும் உங்களை இணைத்துக் கொண்டு மக்களோடு பேசுவோம். அதுவரை நன்றிகள், வணக்கம்.
நன்றி ராம், நன்றி, வணக்கம்.